கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பொ்ப்பெத்துவா. இவருடைய காலம் நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் இருநூற்றி மூன்று வரை. நாடு ரோம், தரிசன பூமி ரோம். ஜெபஸ்டிமஸ் என்ற கொடுங்கோலன் ரோமை ஆட்சி செய்து வந்த காலம். கிறிஸ்துவுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டின் துவக்கம் அது. கிறிஸ்தவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். சிறையில் தள்ளப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டனர். சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட்டனர். பலர் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். பொ்ப்பெத்துவா உயர்ந்த குலம் என்று சொல்லப்படும் குலத்தை சார்ந்த ஒரு பெண். பெலிஸ்தால் என்பவர் அவளுடைய அடிமை. இருவரும் கிறிஸ்துவின் மேல் மிகுந்த பற்று கொண்டு தங்கள் விசுவாசத்தை வெளிப்படையாக காட்டி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டனர். கொடுங்கோல் அரசனுக்கு இச்செய்தி எட்டியது. இருவரும் பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பெர்பெத்துவாவின் கைகளிலோ சிறு ஆண் குழந்தை, பெலிஸ்தால் ஒரு நிறைமாத கர்ப்பிணி. எனினும் இவர்கள் தங்கள் விசுவாசத்தை மறுதலிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாயினர். ஆனால் இருவரும் தங்கள் விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்து நின்றனர். பெர்பெத்துவாவின் தந்தை எவ்வளவோ கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொண்ட பின்பும் அவள் கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பை விட்டு விலகவில்லை. அது ஒரு இருள் படிந்த நாள். வீர பெண்மணிகளின் உயிரை பறிக்கவே பிறந்த நாள். ஆயினும் இரத்த சாட்சிகளுக்கு மகுடம் சூட்டப்படும் நாள். அரசன் தன் வீரர்களுக்கு கட்டளை கொடுத்தான். விசுவாச பெண்மணிகளின் தலைகள் துண்டிக்கப்பட வேண்டும் என்பதே அவன் கட்டளை. இதனால் கிறிஸ்தவர்கள் பயந்து விடுவார்கள் என்று அவன் எண்ணினான். தங்கள் உயிரை காப்பாற்ற கொடுக்கப்பட்ட கடைசி தருணத்தை கிறிஸ்துவுக்காக குப்பையாக்கினர். கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு உருக்கமாக வேண்டுதல் செய்ய அனைவர் கண்களுக்கு முன்பாக தலைவெட்டி கொல்லப்பட்டனர். கிறிஸ்துவின் வீராங்கனைகள் விண்ணில் மகிழ்ந்தனர்.
பிரியமானவர்களே, மரணம் வரும் வரை கிறிஸ்துவுக்குள் உறுதியாக நிலைத்து நிற்பீர்களா? பெர்பெத்துவா இவ்விதமாகச் சொல்லுகிறார், வீரமுடனும் அஞ்சா நெஞ்சத்துடனும் கிறிஸ்துவுக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த பெர்பெத்துவா இன்னும் பெலிஸ்தாள் இரு பெண்மணிகளுடைய விசுவாசம் எவ்வளவு ஆழமாக உறுதியாக இருந்திருக்கிறது. கை குழந்தையோடு இருக்கிற பெண்மணி பெர்பெத்துவா, கற்பத்தை சுமந்து கொண்டிருக்கிற பெண் பெலிஸ்தாள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதற்காக இவர்கள் சிறைபிடிக்கப்பட்டனர். இவர்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் கிறிஸ்துவை மறுதலித்து விட்டால் நாங்கள் உங்களை உயிரோடு விட்டு விடுகிறோம் என்று. ஆனால் கிறிஸ்துவை மறுதலிப்பது என்பது எங்கள் வாழ்வில் ஒரு நாளும் முடியவே முடியாது என்று உறுதியாக தரித்து நின்றார்கள். இறுதியாக அவர்கள் வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? இயேசுவுக்காக நீங்கள் இவ்வளவு பெரிய விலைக்கிரயம் செலுத்தி விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இன்று நமக்கு இல்லை. ஆனால் உலக காரியங்களுக்காக, உலக பொருட்களுக்காக, உலகத்தின் அந்தஸ்துக்காக, உலகத்தின் பேர் புகழுக்காக நாம் எத்தனை முறை ஓர் நாளில் கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் வார்த்தைகளை அனுதின வாழ்வில் கேட்டும் அவைகளை விசுவாசியாமல், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உலகம் காட்டுகின்ற பாதையில் உலகத்தின் பின்னால் ஓடுகிறவர்களாக இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்டிருந்த விசுவாசத்தை புறக்கணித்துவிட்டு அனுதின வாழ்வில் நாம் எப்படிப்பட்ட ஜீவியத்தை ஜீவிக்கிறோம்? கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசம் இம்மையிலே நம்மை சுகித்திருக்க பண்ணும், மறுமையில் நிலைவாழ்வுக்குள் கொண்டு செல்லும். இந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மித்தம் இடறல் வருகிறது, உலகத்தில் ஒரு நஷ்டம் வருகிறது, ஒரு இழப்பு வருகிறது என்றால் நாம் இயேசுவை மறுதலிக்க ஆயத்தமா இருக்கிறோமா? இல்லை, இயேசுவை உறுதியாய் பற்றி கொள்ள ஆயத்தமா இருக்கிறோமா? நம்மை நாமே சிந்தித்து பரிசோதித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம், சங்கீதம் எழுபது எழுபத்தி ஒன்று, மார்க் நான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.